இறைவன் எப்போதெல்லாம் நேரில் வருவார்? அந்த கடவுளே நேரில் சொன்ன கதை. மனிதர்களைக்கான நேரில் வந்த கடவுள். பொங்கல் திருநாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. கடவுளுக்கும் அந்த திருநாளை மனிதர்களோடு சென்று கொண்டாட வேண்டும் என்று ஆசை வந்தது. பொங்கல் அன்று எல்லா வீடுகளிலும் பொங்கல் வைக்கிறார்கள். கடவுளாகிய நமக்கு படைத்துவிட்டு பிறகு உண்டு மகிழ்கிறார்கள். நாமும் நிஜமாகவே அவர்களது வீட்டுக்கு சென்று பொங்கல் சாப்பிட்டு விட்டு வருவோமே என்று முடிவு செய்தார். இறைவன் ஆவலோடு எதிர்பார்த்த பொங்கல் திருநாளும் வந்தது. பார்வதி தேவியிடம் அது பற்றி சொன்னால் அவளும் கூடவே வருவேன் என்று அடம் பிடிப்பாள் என்று நினைத்தவர் மாறு வேஷத்தில், அதாவது ஒரு சாதாரண மனிதனாக பூலோகம் வந்தார். இறைவன் பூலோகத்தில் வந்திறங்கியது மிகப்பெரிய நகரம். பொங்கலை முன்னிட்டு அந்த நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசம் எல்லாம் இல்லாமல் அவரவர் வசதிக்கு தகுந்தவாறு பொங்கல் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகள் அங்கே இருந்தாலும் கோடீஸ்வரர் ஒருவரது வீட்டுக்கு போவது என்று முடிவு செய்தார் கடவுள். பொங்கலுக்காக திருவிழா கோலம் பூண்டிருந்த அந்த கோடீஸ்வரரின் வீட்டின் முன்பு வந்து நின்றார் கடவுள். வீட்டின் முன்பு பெரிய கேட் போட்டிருந்தார்கள். காவலாளியை வேலைக்கு அமர்த்தி இருந்ததால் அவன் கடவுளை வீட்டுக்குள் அனுமதிக்கவில்லை. அவனிடம், நான் கடவுள் வந்திருக்கிறேன், உள்ளே போக வேண்டும் அப்பா என்று சொன்னார் கடவுள். கடவுளை மேலேயும் கீழேயும் ஒரு பார்வை பார்த்த காவலாளி, இன்னைக்கு யார் வந்தாலும் உள்ளே விட மாட்டேன், அது முதலாளி உத்தரவு என்றான். வீட்டின் பால்கனியில் மொபைல் போனில் பேசிக் கொண்டிருந்த முதலாளி இதை கவனித்து விட்டார். அங்கே என்னடா பிரச்சனை என்று சத்தமாக கேட்டார். யாரோ கடவுளாம், உங்களை பார்க்க வேண்டும் என்கிறார் என்று பதில் சொன்னான் காவலாளி. பைத்தியக்காரனாக இருப்பான், முதலில் அவனை இங்கிருந்து விரட்டி விடு, இல்லை என்றால் உன்னை வீட்டுக்கு அனுப்பி விடுவேன், நல்ல நாள் அதுவுமா என்னை டென்ஷன் ஆக்காதே என்று கத்திவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டார் அந்த கோடீஸ்வர முதலாளி. சாதாரண மனுஷ ரூபத்தில் வந்த கடவுளை காவலாளி உள்பட யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. வீடு தேடி வந்த கடவுளுக்கும் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொன்னாலும் இவன் உள்ளே விடமாட்டேங்கிறானே, இனி இவன் நமக்கு வேண்டாம், இன்னொரு வீட்டுக்கு போவோம் என்று அடுத்த வீட்டை நோக்கி நடந்தார். மனித ரூபத்தில் சென்றதால் தான் அந்த கோடீஸ்வரனுக்கு தன்னை அடையாளம் தெரியவில்லை என்று நினைத்த கடவுள் சிவபெருமானாக மாறி இன்னொரு வீட்டுக்கு சென்றார். அவரது கோலத்தை பார்த்த அந்த வீட்டுக்காரன் சட்டென்று வீட்டின் கேட்டை இழுத்து பூட்டிவிட்டான். நேற்று தானே 10 ரூபாய் பிச்சை போட்டேன், நல்ல நாள் அதுவுமா இன்னைக்கு கூட உங்க வசூலுக்கு லீவு விடக்கூடாதா என்று கத்திவிட்டு போனான். பொங்கலை பக்தனோடு கொண்டாட பூலோகம் வந்த கடவுளுக்கு பெருத்த ஏமாற்றம். எல்லா வீடுகளிலும் அவரை விரட்டி அடிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள். நான் தான் கடவுள் என்று அவர் சொன்னாலும் யாரும் நம்பவில்லை. ஒவ்வொரு வீடாக போய் போய் கடைசியில் நகரத்தின் கடைசி பகுதிக்கே வந்துவிட்டார். அங்கே ஒரு ஓரத்தில் ஓட்டு வீடு ஒன்று இருந்தது. இந்த பக்தன் வீட்டிலாவது பொங்கல் கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று நினைத்து கொண்டு ஒரு இளைஞர் வேடத்தில் அங்கே போனார் கடவுள். அந்த ஓட்டு வீட்டில் அன்று பொங்கல் திருநாள் என்பதற்கான அறிகுறியே தெரியவில்லை. கரும்பும் இல்லை, மஞ்சளும் இல்லை. வீட்டில் முன்பு பொங்கலும் வைக்கவில்லை. சின்னதாக கோலம் மட்டுமே போடப்பட்டிருந்தது.
ஏற்கனவே பல வீடுகளில் கிடைத்த ஏமாற்றங்களால் இந்த ஓட்டு வீட்டின் கதவை வேகமாக தட்டினார். அந்த ஏழையின் வீட்டு கதவுக்கு தாழ்பால் கூட இல்லை. கடவுள் தட்டிய வேகத்தில் அது தானாக திறந்து கொண்டது. வீட்டுக்குள் 60 வயதை கடந்த வயதான ஏழை தம்பதியர் இருந்தார்கள். இளைஞன் உருவத்தில் வந்த கடவுளை பார்த்த அவர்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. தம்பி, வீட்டுக்குள் வா என்று கூறி கடவுளை வரவேற்றார்கள். எங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது. கரும்பு மஞ்சளோடு பொங்கலை கொண்டாட எங்களிடம் பணமும் இல்லை. அதனால் வீட்டுக்குள் விறகு அடுப்பிலேயே பொங்கல் வைத்தோம். வீட்டில் சர்க்கரை இல்லாததால் வெண்பொங்கலைத்தான் வைக்க முடிந்தது. அதை சாப்பிடு என்றார்கள். சாப்பிடுவது இருக்கட்டும், முதலில் நான் யார் என்பதை சொல்லிவிடுகிறேன், அதன் பிறகு நீங்கள் தருவதை சாப்பிடுகிறேன் என்றார் கடவுள். ஆனால் அந்த வயதான தம்பதியரோ, வீட்டுக்குள் வந்துவிட்டாய், ஒருவை சாப்பிடப்பா, அதுக்கு அப்புறம் நீ யார் என்பதை சொல் என்றார்கள். ஆனாலும் கடவுள், நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொல்ல வாய் எடுத்தார். அதற்குள் அந்த மூதாட்டி தான் வைத்த வெண்பொங்கலை கடவுளுக்கு ஊட்டிவிட்டு விட்டார். மூதாட்டி ஊட்டியது வெண்பொங்கலாக இருந்தாலும் அவர்களது அன்பில் அந்த பொங்கல் கடவுளுக்கு இனிக்கவே செய்தது. ஒரு கிண்ணம் நிறைய அந்த வயதான தம்பதியர் கொடுத்த பொங்கலை சாப்பிட்டு முடித்த கடவுள், இப்போதாவது நான் யார் என்று உங்களிடம் சொல்லலாம் தானே என்று கேட்டுவிட்டு, நான் தான் கடவுள் என்றார். தான் இப்படி சொன்னதும் அந்த தம்பதியர் இன்ப அதிர்ச்சி அடைவார்கள் என்று நினைத்தார் கடவுள். ஆனால் அவர்கள் முகத்தில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. எங்களுக்கு பிள்ளை இல்லாததால் சொந்தக்காரர்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். எங்களுக்கும் வயதாகிவிட்டது என்பதால் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று எட்டி பார்க்க கூட இந்த ஊரில் ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் வீடு தேடி வந்த நீ எங்களுக்கு கடவுள் தான்பா என்று கூறி கையெடுத்து கும்பிட்டார்கள் அந்த வயதான தம்பதியர். கடைசி வரையில் அவர்களுக்கு வந்தது கடவுள்தான் என்று தெரியவில்லை. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். எங்கே இருக்கின்றான் என்று நாம் தேடும் கடவுள் அவ்வப்போது நம்மை தேடி வரத்தான் செய்கின்றார். நாம் தான் அவர் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைந்து திரிகின்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.